எதுக்கு அடிமையா இருக்கிறோம்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நீ எதுக்கு அடிமையா இருக்கிற? உன் மனைவிக்கா? உன் கணவனுக்கா? உன் பிள்ளைக்கா? உன் வேலைக்கா? உன் ப்ரொஃபஷனலுக்கா? நிறைய பேர் அழகுன்னு நினைச்சு பெருசா சொல்லுவாங்க. அழகுக்கா, லவ்வருக்கா, போனுக்கா, ரீல்ஸுக்கா, கஞ்சாக்கா, விபச்சார தொழிலுக்கா? இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, அடிமைத்தனத்தின் நுகத்தை முறிக்க, உன்னை அடிமைத்தனத்தில் மீட்க அவர் இந்த உலகத்தில் அடிமையானார். ஏன் தெரியுமா? அவர் உன்னை மீட்க. இன்னைக்கு கூட எந்த இடத்துல நீ அடிமையா இருக்கிறியோ, ஆண்டவரே இந்த அடிமை ஒரு பிரதர் சிஸ்டர் நல்லா சொல்றேன், அடிமையா நம்ம ஒரு காரியத்துல மாறும் போது நமக்குள்ள எதையும் யோசிக்க தோணாது, நமக்குள்ள பரந்த சிந்தனை இருக்காது, நாலு பேரை உன்னை நேசிக்க முடியாது. நீ ஒரு விஷயத்துக்கு அடிமையா இருக்கும்போது, ஒரு விஷயத்துக்கு அடிமையா இருந்தா உனக்குள்ள உதவின்ற எண்ணம் வராது. இன்னைக்கு ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேட்டு, ஆண்டவரே என் அடிமைத்தனத்தை மாத்தணும் போது அவர் உன்னுடைய கட்டுகளை, அடிமை என்ற கட்டுகளை உடைத்து உன்னை சுயாதீனனாக இந்த உலகத்துல அவருக்கு பிள்ளையாக வாழ கிருபை செய்வார்.